கும்பராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியாக இவங்களுக்கு என்னப்பா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தொட்டுத்தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது மு முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்குது கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியோட பாதிப்பால் நிறைய நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க சரியாக வேலை கிடைச்சிருக்காது பொருளாதார முன்னேற்றம் இருந்திருக்காது குடும்பத்தில் பிரச்சனை வேலையில பிரச்சனை தொழில பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே ஜென்ம சனி மூலமாக நீங்க சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ இது அனைத்தும் நீங்க பெறக்கூடிய ஒரு நாட்களாகவே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு சத்தியகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது ஏன்னா சனி பகவான் சனி பயிற்சி மூலமாக உங்களுடைய கும்பராசியில இருந்து மீனராசி போயிருக்க இந்த ஒரு ஆறு மாத காலம் உங்ககிட்ட இருந்து அங்க இருக்காரு கண்டிப்பாக இந்த ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜ்யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கும்பராசிக்கு பார்க்கப்படுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியாகவே போகுது ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மறுபடியும் உங்கள்கிட்டே வந்துருவாரு இதன் மூலமாக ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே வராது அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு அது முடியும் போது ஒரு சின்ன சின்ன மட்டுமே கும்பராசிக்கு வரமே நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த மாதிரி பெரிதாக வந்து பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பாங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடியே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழங்கிற எண்ணம் துன்பம்லாம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களும் இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு எப்பவுமே கிடையாது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு போய் வக்ரனை விரத்தி ஆகிறாரு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாகவே உயரப்போகுது மே பதினான்காம் தேதி குழு பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி இருக்குது இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று பயிற்சி நடக்க இருக்கிறதுனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகுந்த ராஜயோக காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது அதாவது ஜென்மச்சனி டைமில் ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு ஒரு பத்தாயிரம் சம்பளமோ சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க இந்த வேலையை போய் செய்கிறேன் அப்படின்னு தினம் தினம் மனதில் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அது நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோம் நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது சனிபெவானியினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சிருப்பீங்க ஆனால் அங்கே அங்கிருந்து உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது புதுசாக வேலைக்கு வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கொடுத்துருப்பாங்க இதை பார்த்து ரொம்ப வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை அனைத்தும் விரைவில் கிடைக்க போகுது உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க புதிய பதவி பொறுப்புகள் தானாகவே உங்களை வந்து சேரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஜென்சனியால கும்பராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கறது ஏதாவது ஒரு வகையில் தடைபட்டே போயிட்டு இருந்துருக்கும் நிச்சயதார வார்த்தைக்கு போவாங்க திடீர்னு பார்த்தா எதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் ஆண்கள் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க ஏன்னால் குறிப்பாக வந்து பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் அதில் ஆண்கள் தான் வயது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே திருமணம் ஆகாம நிறைய நபர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க இனி வரக்கூடிய இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் நம்மளை எந்த மாதிரி ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்களா ஏதாவது சொந்தக்காரங்க எதை நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணம் பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்தில் இயங்கிய கும்பராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் நாலு வருஷம் ஆகுது சாமி ஆறு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது வாரத்தில் மூணு நாள் நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் எங்களுக்கு பிள்ளை வரமே கிடைக்கல சாமி அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த வருடத்தில் மூன்று பயிற்சி இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் நிவர்த்தி பண்ணிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே விரைவில் உங்களுக்கு பிள்ளை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும் பிரிந்திருக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அனைவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க காதலில் சற்று அதிகமாக தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னா அந்த கடந்த ரெண்டரை வருடமாவே வந்து அது கும்பராசிக்காரங்க தான் லவ் பண்ணுவாங்க திடீர்னு பிரேக்க பயிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சிகிட்டு இருந்தீங்கன்னா வந்து கும்பராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை ஓடும் வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரன்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள்லேயும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் இதனால் வரைக்கும் கைக்கு தங்கி இருக்காது நல்லதுங்கிறது நடந்திருக்காது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஜென்ம சாணியால் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கிறீங்க கும்பராசிக்காரங்க இந்த கடன் மட்டும் அப்படியே கட்டி முடிச்சிட்டுனா போது சாமி நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னா வந்து கும்பராசிக்காரங்களுடைய புலம்பலுக்காகவே இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து ஒரு கும்பராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறஞ்சபட்சம் ஒரு அஞ்சாயிரத்து ரூபா கட்டண சொல்லுவாங்க இந்த கடன் அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னா மற்ற மாதிரி ஆடம்பரத்துக்காக செலவு பண்ண மாட்டாங்க ஒரு குடும்பத்துக்காக வந்து இல்லை வந்து குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலு செலவு ஒரு அம்மா அப்பா பார்த்துக்கறக்கு இந்த மாதிரி வந்து ஒரு நல்லதுக்காக மட்டும்தான் வந்து கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குழந்தையும் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வரப்போகுது இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கும் போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்திங்கன்னா மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வந்து மீது வந்து நிறைய நபர் வந்து பொறாமை குணத்தோடு நிறைய பேர் இருக்காங்க என்னடா நம்ம கூட இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வரக்கூடிய நாட்களில் வன்மத்தை செலுத்த போகிறாங்க இவர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார் அவர் வந்து உங்களுடைய மனைவியாக இருக்கலாம் இல்லை காதலியாக இருக்கலாம் இல்லை குழந்தைகளாக இருக்கலாம் இல்லை புதிதாக ஒரு சொந்தக்காரர்களாக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது என ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் ஒன்று இவர்கள் மூலமாக உங்களுக்கு வரப்போகுது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரன் குடும்பத்துல பிரச்சனை வர்றது காரணமே வந்து ஒரு மூன்றாவது நபர் தான் ஒரு மூன்றாவது நபர் வந்து உங்க குடும்பத்தில் தலையிடுறாங்க அப்படின்னா அது சண்டை வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கொண்டு வந்து விட்டுருது முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மூன்றாவது நம்பர் அந்த மூன்றாவது நபர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அந்த மனைவியுடைய சார்ந்த சொந்தக்காரங்கள் அப்படின்னா அந்த கணவனுடைய சார்ந்த சொந்தக்காரங்கள் இவர்கள் தான் மூன்றாவது நபர் நீங்கள் வந்து உள்ளே தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க இருந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப கும்பராசிக்காரனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கும்பராசிக்காரனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து உங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலையே விலக போகுது ஏன்னா வந்து என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போவாங்க ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகிட்டே இருக்கும் இதன் மூலமாக நிறைய நபர் வந்து கடன் ஆயிருக்காங்க வரக்கூடிய நாட்களில் இந்த ஆண்டுக்குள்ள முழு கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க உள்ள சார்ந்த பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தியாக போது நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாதி மாதத்தை விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களையே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உங்கள் கும்பராசிக்கு இந்த வரக்கூடிய அந்த மூன்று பயிற்சி மூலமாக நடக்கப் போகுது